Hello T V நேயர்களுக்கு வணக்கம். சித்திரை பதினெட்டாம் நாள், அதாவது மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் அன்று மாலை ஐந்து இருபத்தி ஒரு மணிக்கு மேஷம் ராசி கார்த்திகை ஒன்றாம் பாதத்திலிருந்து கார்த்திகை ரெண்டு ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார் குரு பகவான். இந்த குரு பகவான் ரிஷப ராசியில் சுமார் ஓராண்டு சஞ்சாரம் செய்ய இருக்கிறாரு. அந்த அடிப்படையில் பன்னிரெண்டு ராசிகளில் முதல் நில ராசியான, அதாவது பஞ்சபூத தத்துவங்கள் அடிப்படையாக தான் நம்ம ராசி சக்கரம் வந்து பிரிக்கப்பட்டிருக்கு. நெருப்பு, நிலம், காற்று, நீர். இதில் வந்து நெருப்பு ராசிகளை பற்றி ஏற்கனவே பார்த்துருக்குறோம். இப்போது நில ராசியில் முதல் ராசியாக ரிஷப ராசிக்கு குரு பெயர்ச்சி. நில ராசியில் ஒரு மூன்று ராசிகள் வரும். அந்த நில ராசிகளில் முதல் நிலராசி ரிஷபம், ரெண்டாவது நில நிலராசி கன்னி, மூன்றாவது நிலராசி மகரம். அந்த அடிப்படையில் முதல் நிலராசியான ரிஷப ராசியை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். காலபுருஷ அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி அப்படின்றது ரெண்டாவது ராசியாக வரும். இந்த ரெண்டாவது ராசி அப்படின்னும் போது நம்ம உடல் அமைப்பில் எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னா, ரெண்டாம் ராசியை வந்து முகத்துக்கு கொடுத்துருக்காங்க. அதனால தான் நான் நம்ம ரிஷப ராசியில் வந்து சந்திரன் உச்சமாக இருந்தால் கூட முக அமைப்பு ரிஷபராசி நேயர்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா முக அமைப்பு வசீகரம் கொண்டவர்களாக இருப்பாங்க. ரிஷப ராசியோ ரிஷப லக்னமோ தாக்கம் கொண்டவர்கள் வந்து முகம் வசீகரமாக இருக்கும், நிலையான தன்மையோடு இருப்பாங்க. நிலத்தோடு ஏதோ ஒரு சம்பந்தம் அவங்களுக்கு இருக்கும். இவர்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இவர்களுக்கான ரத்னம் பார்த்திங்கன்னா வைரம். இந்த அடிப்படையில் குரு பெயர்ச்சி ஆகின்ற மே ஒன்றாம் தேதி கிரகநிலை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேசத்தில் சூரியன் சுக்கிரன், ரிஷபத்தில் குரு, கன்னியில் கேது, மகரத்தில் சந்திரன். திருவோணம் மூன்றாம் பாதத்தில் தான் நமக்கு குரு பெயர்ச்சி ஆனார். அந்த குரு பெயர்ச்சி ஆகிற நிலை பார்த்தீங்கன்னா மேசத்தில் கார்த்திகை ஒன்றுலேருந்து ரிஷபத்தில் கார்த்திகை ரெண்டுக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இப்போது கும்பத்தில் சனி, மீனத்தில் வந்து புதன், செவ்வாய், ராகு, இந்த கிரக அமைப்போடு தான் இந்த ஆண்டு மே ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சி ஆகிறார். லக்னம் வந்து துலா லக்னத்தில் அவர் வந்து பெயர்ச்சி ஆகிறார். இந்த அடிப்படையில் நிலராசியான முதல் நிலராசியான ரிஷப ராசியை நம்ம பார்க்குறோம். கரணம் பார்த்திங்கன்னா பலவம், குரோதி தமிழாண்டு. இப்போ ரிஷப ராசிக்கு செல்லும் குரு அவரோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் பார்வை, சிறப்பு பார்வை ஐந்து ஒம்பது பார்வைகள் இருக்குது. இந்த ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியும், ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியும், ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியும் பார்வையிடுவார். ஏன்னா ஜென்ம ராசிக்கு இப்போ ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியில் தானே குரு வராரு. ஜென்ம ராசி என்ன ஒன்று கிட்டத்தட்ட ஓராண்டும் வந்து ஒருத்தருக்கு வந்து ஒரு வருஷமும் ஜென்ம ராசியில் குரு இருக்குமான்னா இல்லை, ஒரு பாதம். இப்போ வந்து உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா ரிஷபராசி நேயருக்கு வந்து கார்த்திகை ரெண்டில் பிறந்திருக்காருன்னா அவருக்கு ஒன்னே கால் மாதம்தான் அந்த குரு வந்து அவரோட ஜென்ம குருவாக இருக்கும். அடுத்தது என்ன பண்ணுவார்னா, அவர் ரோகிணி நட்சத்திரத்துக்கு போகும்போது கார்த்திகை நட்சத்திரக்காரருக்கு ஜென்ம குரு வராது, ரோகிணி நட்சத்திரத்தில் தான் ஜென்ம குரு வரும். ஒன்னே கால் மாதம் சுமார் ஒரு பாதத்தில் சஞ்சரிப்பார். இப்போது குரு வந்து பார்வையிடுற புத்திரஸ்தானம் ரிஷபராசியில் இருக்க குரு ஐந்தாம் பாவம் ஐந்தாம் ராசியான புத்திரஸ்தானத்தை பார்வையிடுது. கலத்திரஸ்தானம் ஏழாவது ராசியை பார்வையிடுது. பாக்கியஸ்தானம் ஒன்பதாவது ராசியை பார்வையிடு. இப்போது குருவோட பார்வை பதிகிற இடம் எல்லாமே ஐந்து ஏழு ஒம்பது ஆகிய இடங்கள் சுபிட்சம் பெறுகின்றன. அப்போது ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் புத்திரஸ்தானம், கலத்திரஸ்தானம், பாக்கியஸ்தானம் இந்த இடம்லாம் சுபிட்சமாகும். இந்த அடிப்படையில தான் இப்போ குரு பெயர்ச்சி பலன்களை நம்ம பார்க்க இருக்கிறோம். குரு பெயர்ச்சி ஆகிற போது அமைப்பு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். துலா லக்னம், துலாத்திற்கு ஐந்தில் சனி, ஆறில் புதன், செவ்வாய் ராகு, ஏழில் சூரியன் சுக்கிரன், எட்டில் குரு, பன்னிரெண்டில் கேது. இந்த அமைப்போட சேர்ந்து ரிஷபராசிக்கு எந்த மாதிரியான பலன்களை குரு பகவான் தர இருக்கின்றார் என்ற ரீதியில நம்ம இந்த குரு பெயர்ச்சிகளை பா பார்க்க இருக்கிறோம். ரிஷபராசியில் பார்த்தீங்கன்னா சூரியனின் ஆதிபத்தியம் பெற்ற கார்த்திகை ரெண்டு மூன்று நான்கு பாதங்களும், சந்திரனின் ஆதிபத்தியம் பெற்ற ரோகிணி ஒன்று நாலு, செவ்வாய் ஆதிபத்தியம் பெற்ற மிருகசீரிஷம் ஒன்று ரெண்டு அது கொண்ட நட்சத்திரங்கள்லாம் இருக்குது. இந்த நட்சத்திரங்களுக்கெல்லாம் வந்து ரிஷபராசியோட அதிபதி சுக்கிரனும் இணைந்து தான் இந்த குரு பெயர்ச்சியை வந்து பலன் தரப்போகுது. அப்போது கடின உழைப்பாளிகளாக இருப்பாங்க. இயற்கையில் குடும்பம் ரெண்டாம் இடம் அப்படின்றது குடும்பஸ்தானம். அப்போ குடும்ப பொறுப்புள்ளவங்களாக இருப்பாங்க. குடும்ப பொறுப்புகளை சுமக்கும் இடத்துல இந்த ரிஷபராசி நேயர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு பொறுமை, சிரராசி அப்படின்றதுனால பொறுமையும் விருதி, துல்லியமான விடாமுயற்சியான செயல்பாடுகள், நடைமுறை ஞானம், மன உறுதி, நிலைத்த தன்மை, வெளிப்படையான பேச்சு, செயல், நம்பகத்தன்மை இதெல்லாம் வந்து இயற்கையிலே அமைஞ்சிருக்கும். ஆடம்பரத்தை விரும்புவீங்க. முதலீடுகளில் லாபம் அடைவாங்க.
ஜோதிட சாஸ்திரத்தில் வலிமையான ராசியாக வந்து ரிஷப ராசியை சொல்கிறாங்க. ஏன்னா நிலதத்துவம் ரெண்டாம் இடம், காலபுருஷத்துக்கு ரெண்டாவது இடம், ஸ்திர ராசி, ஸ்டெபிலிட்டி, ஸ்டேபிளாக இருக்கிற ராசிகளில் ரிஷபராசி ஒன்று. விவசாய இதோட ரிஷபராசியோட தன்மையே பார்த்திங்கன்னா விவசாய மேய்ச்சல் நிலங்கள், நீரோட்டமுள்ள மலைகள், வனங்கள், வனங்களில் உள்ள காடுகள், யானைகள் நடமாட்டமுள்ள வனப்பகுதி போன்றவை இந்த ராசியின் அடிப்படை அடையாளங்களாக சொல்கிறாங்க. இப்போ நிலபலன்களாக நம்ம ஏதோ ஒரு தொடர்பு இவங்களுக்கு இருக்கும் அப்படின்றோம். அப்போ ரியல் எஸ்டேட்டாக இருக்கலாம், இல்லை ப்ரொமோட்டர்ஸாக இருக்கலாம், பில்டர்ஸாக இருக்கலாம். இந்த அமைப்பில் ரிஷபராசியை நம்ம பெரும்பாலான ரிஷபராசிகள் வந்து நிலபுலன் தொடர்போடு தான் இருப்பாங்க. ஏதோ ஒரு வகையில் வியாபார ரீதியாக இருக்கலாம், இல்லை நிறைய விவசாய நிலத்தோடு இருக்கலாம். இந்த அடிப்படையில் ரிஷபராசி விநாயகர்கள் இருப்பாங்க. இந்த குரு பெயர்ச்சி இவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ரிஷபராசிக்கு ஏற்ற வரன்கள் அமையும் ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில் இருக்கிற விசாகம் மூணு நாலு, அனுஷம் ஒன்றுலேருந்து நாலு, கேட்டை ஒன்று நாலு பாதங்கள். இந்த நட்சத்திரங்கள்லேருந்து வரன்களை பார்த்தா இவங்களுக்கு அதிக ஏற்ற ஏற்றத்தோடு இருக்கும். ரிஷபராசியோடு ஒத்து போகக்கூடிய ராசிகள் பார்த்தீங்கன்னா கன்னி, மகரம். ரிஷபராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபத்துக்கு பன்னெண்டு ரா பன்னெண்டாம் ராசி மேசத்துலேருந்து தான் இப்போ ஜென்ம ராசிக்கு குரு பகவான் சித்திரை ஒன்றாம் தேதி சித்திரை பதினெட்டாம் தேதி மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பெயர்ச்சி ஆகிறார். ரிஷபத்தில் சுமார் ஓராண்டு சஞ்சரிக்க இருக்கிறார். அதாவது ஒம்பது பாதத்துக்கு சேர்த்து ஒரே ஆண்டு சஞ்சரிக்க இருக்கிறார். ஒரு பாதத்திற்கு சுமார் ஒன்னே கால் மாதம் அப்படின்னு பார்த்தா ஒம்பது பாதத்துக்கும் சேர்த்து தான் அந்த சுமார் ஓராண்டு அப்படின்னு வரும். கார்த்திகை ரெண்டில் ஒன்னே கால் மாதம் அப்படின்னா கார்த்திகை மூணில் ஒன்னே கால் மாதம், இப்படி ஒம்பது பாதத்தில் வரார். இப்போது இந்த குரு பகவான் சஞ்சரிக்கிற காலத்தில் இவரு இவங்களுக்கு வந்து ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் புத்திரஸ்தானத்தை பார்வையிடுது. புத்திரஸ்தானம் ஐந்தாம் இடம் கன்னிராசியை பார்வையிடுது. இதனால் புத்திரர்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். பிள்ளைகளில் அவங்களுக்கு திருமணம் ஆகாமல் இருந்திருக்கலாம், இல்லை கல்வியில் தடையாக இருந்திருக்கலாம். இந்த தடைகள்லாம் நீங்கி உயர்கல்வி போகலாம், வெளிநாட்டு கல்விக்கு வாய்ப்பு இருக்குது. க காதலில் வந்து வெற்றி பெறுவாங்க. நீண்ட நாட்களாக தடைப்பட்டிருந்த திருமணம் நிறைவேறும். குடும்பத்தில் யாருக்காவது வேலை இல்லாமல் அரசு வேலையை எதிர்நோக்கி இருந்தாங்கன்னா இந்த குரு பெயர்ச்சியில் அவர்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவாங்க. குரு தனது ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியை பார்க்கறது வியாபாரத்தில் இவங்களை பங்குதாரரோட சிக்கல் இருந்து வந்திருக்கும் இவ்வளோ நாள். அந்த சிக்கல்லாம் நீ நீங்கும். புதிய வியாபாரத்தை துவக்குவாங்க. அரசியல்வாதிகளுக்கு ஒரு நல்ல ஆண்டாக இருக்கும். ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியை பார்க்குது. அந்த மகர ராசியை ஒன்பதாம் பார்வையாக பார்க்கறது வந்து ஒரு நல்ல அம்சம். தந்தை வழி ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பூர்வ பூர்வீக சொத்துல நிலை வந்து தடைகள் நீங்கும். வெளிநாடு சா வாய்ப்பு கிட்டும். மாணவர்கள் வந்து உயர்கல்வி பயில்வாங்க. தர்ம காரியங்கள், கோயில் குடமுழுக்கு எல்லாம் செய்வீங்க. ராசி அதிபதி சுக்கிரன் பன்னெண்டில் வெளிநாட்டு பயணங்கள் அடிக்கடி ஏற்படும். அலைச்சல் இருக்கும். கொஞ்சம் திட்டமிட்டு உங்கள் பயணங்களை மேற்கொண்டீங்கன்னா அந்த அலைச்சலை நல்ல வழியில் உபயோகப்படுத்திக்கலாம். தனஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் இருக்குது. ராகு செவ்வாயோட இருக்குது. அப்போ மனைவி வழியில் வந்து ஆதாயம் கிடைக்கும், அல்லது கணவன் வழியில் அனுகூலங்களை இது உறுதிப்படுத்துது. மூணாம் அதிபதி சந்திரன் பாகிஸ்தானத்தில் ஒம்போதில் இருக்கிறதுனால சகோதரர் வழியில் அனுகூலங்கள் அனுகூலத்தை சுட்டி காட்டுது. நாலாம் அதிபதி பன்னெண்டில் சூரியன் உச்சம் பெற்ற நிலையில் அமர்ந்துள்ளது. தாயார் வழியில் ஆரோக்கிய குறைபாடு இருக்குது, அது கொஞ்சம் சரி பண்ணிடலாம், சரி பண்ணிடுங்க. ஐந்தாம் அதிபதி புதன் ஐந்தில் செவ்வாய் ராகு. பிள்ளைகள் இல்லையே அப்படின்ற கவலையில் இருந்தவங்க வந்து தம்பதிகளுக்கு இந்த ஆண்டு அழகான குழந்தைக்கு வாய்ப்பு ஏற்படும். ஒன்பதாம் அதிபதி சனி பத்தில் ஒரு சிலருக்கு பதவி உயர்வுடன் இடமாற்றம் ஏற்படலாம். தஞ்சை தஞ்சாவூரில் திருவிசைநல்லூர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, வளம் பெறுங்க. மொத்தத்தில் குரு பகவான் இந்த ரிஷபராசிக்கு தொண்ணூறு சதவீதம் நல்ல பலன்களை தர இருக்கிறார் அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்லலாம். இவை அனைத்தும் காலபுருஷ தத்துவப்படி கூறப்படுகின்ற பலன்கள். உங்கள் ஜனன ஜாதகத்தில் நடப்பு தசை பொறுத்து பொறுத்து மேலும் துல்லியமாக பலன்களை அமைக்கலாம். இணைந்திருங்கள் அலோ டிவியோடு. நன்றி, வணக்கம்.